தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய்க்கு நேற்று முதல் ஒய் பாதுகாப்பு பிரிவு பாதுகாப்பை அளித்து வருகிறது. இதற்கான ஒப்புதல் ஏற்கனவே மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விஜய்க்கு எத்தனை பேர் பாதுகாப்பு வழங்குவர் என்ற தகவல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மத்திய அரசாங்கத்தின் உளவுத்துறையின் பரிந்துரையின் அடிப்படையிலேயே விஜய்க்கு இந்த ஒய் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஆயுதமேந்திய CRPF என்ற முக்கியஸ்தர்களுக்கான விசேட கொமண்டோ படையினர் விஜய்க்கு பாதுகாப்பை வழங்குகின்றனர். அவர் செல்லுமிடம், தங்குமிடம் என்று எல்லா பகுதிகளிலும் இந்த பாதுகாப்பு 24 மணி நேரங்களும் வழங்கப்படும். இந்த பாதுகாப்பு குழுவில் 8 படை வீரர்கள் அடங்கியிருக்கின்றனர். கனடாவின் கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் அமைந்துள்ள கோயில் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணா பிருந்தாவனம் கோயிலின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இது தொடர்பான சந்தேக நபர்களை காவல்துறையினர் தேடி வருவதாகவும் கனடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் ஆராயப்பட்ட போது CCTV camera மூலம் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களை தேடியே தற்போது காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே சீக்கியர்கள் நடத்திய போராட்டம் ஒன்றின் போதும் கனடாவில் கோயில் ஒன்று தாக்குதலுக்கு உள்ளானமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்கவிருக்கிறார். இந்த சந்திப்பு ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெறவிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது பல்வேறு விடயங்கள் ஆராயப்படவிருக்கின்றன. அத்துடன் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முக்கிய பாதுகாப்பு உடன்படிக்கை ஒன்றும் கையெழுத்தாகிறது. ஏற்கனவே இந்தியாவும் இலங்கையும் பல்வேறு திட்டங்களில் இணைந்து செயற்படுவதற்கான இணக்கங்களை எட்டியிருக்கின்றன. கடந்த நெருக்கடி காலத்தின் போது இந்தியா இலங்கைக்கு உதவியதன் அடிப்படையில் தற்போது இலங்கை அரசாங்கமும் அதற்கான நல்லெண்ண முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதனிடையில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தன் பின்னர் இந்திய பிரதமர் பல்வேறு மட்ட சந்திப்புகளில் ஈடுபடவிருக்கிறார். இதில் தமிழ் தேசிய கட்சிகளின் சந்திப்பும் இடம்பெறவிருக்கிறது. அத்துடன் இலங்கையில் உள்ள இந்து அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இந்திய பிரதமரை சந்திக்கவிருக்கின்றனர். இதனையடுத்து அவர் அனுராதபுரம் சென்று அங்கு இந்திய அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கவிருக்கிறார். இலங்கை விஜயத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி நாளைய தினம் ராமேஸ்வரத்துக்கு செல்லவிருக்கிறார். இதன் பின்னர் தற்போது தமிழகத்தில் அதிகமாக பேசப்பட்டு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலான கூட்டிணைவு தொடர்பான முக்கிய நிகழ்வு இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.